முல்லைத்தீவில் இந்த வருடத்தில் இதுவரையில் நிகழ்ந்த அனர்த்தம். தெல்லிப்பழை ஆதார வைத்தியசாலையில் பாரிய ஊழல். நாடாளுமன்றத்தில் கர்ச்சித்த அர்ஜுனா எம்பி. எம்மை வம்புக்கு இழுப்பதை சுமந்திரன் உடனடியாக நிறுத்த வேண்டும் எச்சரிக்கும் அங்கையன். நாட்டை வந்தடைந்த தேங்காய் பால் கப்பல். டக்ளஸிடமிருந்து அனுரவுக்கு பரந்த அவசர கடிதம். 4000 தாண்டிய கோவிட் தொற்றாளர்கள். சடுதியாக பாதிப்புக்குள்ளாகிய இந்தியா. ரணில் விக்கிரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு இலங்கை மின்சார சபைக்கு புதிய தலைவர் நியமனம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இவ்வருடத்தில் இதுவரை கால பகுதியிலும் 17 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு இம்மாதம் 1ஆம் தேதி 4 நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளமையால் முல்லைத்தீவு மாவட்டமே சோகமாக காணப்படுவதாகவும் குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அதில் 3 பாடசாலை மாணவர்கள் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே பாடசாலையில் நீச்சல் பயிற்சியை கட்டாயமாக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் வலியுறுத்தியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த வருடத்தில் இதுவரையிலான காலப்பகுதியில் நீரில் மூழ்கி 17 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த 2025-6/1 நேற்று முன்தினம் முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியில் கோயில் தீர்த்தக்கேணியில் மூழ்கி 2 பாடசாலை மாணவிகள் உயிரிழந்துள்ளனர். ரஜிதரன் கிருஷிகா, சற்சொரூபநாதன் ரஷ்மிளா ஆகிய இரு மாணவிகளுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இது தவிர தாமரை குளத்தில் பூப்பறிக்க சென்ற ராஜசேகர் நிலாந்தன், சிவசேனன் பிரணவன் ஆகியோருக்குமான ஒரே நாளில் 4 பேர் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இவர்களில் 3 பாடசாலை மாணவர்களாக காணப்படுகிறார்கள். இவ்வாறாக ஒரே நாளில் 4 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளமையால் முல்லைத்தீவு மாவட்டமே சோகமாக காணப்படுகிறது. இவ்வாறு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ள மாணவர்கள் மூவருக்கு நீச்சல் தெரியாது. இப்படியான பல மாணவர்கள் நீச்சல் தெரியாத நிலையில் காணப்படுகின்றனர். எனவே பாடசாலைகளில் நீச்சல் தடாகங்களை அமைத்து மாணவர்களுக்கு நீச்சல் பயிற்சிகளை வழங்கினால் நல்லதென கூறுகிறோம். தயவுசெய்து இந்த விடயத்தில் கவனம் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் நீரில் மூழ்கி 17 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த 2025-6-1 தேதி, அதாவது நேற்று முன்தினம் முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியில் கோவில் தீர்த்தக்கேணியில் மூழ்கி 2 பாடசாலை மாணவிகள் உயிரிழந்துள்ளனர். ரஜிதரன் இருசிகா, சத்ஸ்வரூபநாதன் ரஸ்மிலா ஆகிய இருவர். இது தவிர சிலாவத்தை தாமரை குளத்தில் பூப்பறிக்கச் சென்ற ராஜசேகர் நிலாந்தன், சிவனேசன் பிரணவன் இந்த 4 பேரும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இவர்களில் மூவர் பாடசாலை மாணவர்கள். ஒரே நாளில் இந்த 4 பேரும் நீரில் மூழ்கி இறந்துள்ளமை முல்லைத்தீவு மாவட்டத்தில் பெரும் சோகமயமாக உள்ளது. இந்த மாணவர்களுக்கு நீச்சல் தெரியாது.
இப்படியாக பல மாணவர்கள் உள்ளனர். எனவே பாடசாலைகளில், பெரிய பாடசாலைகளில் நீச்சல் தடாகங்கள் அமைத்து நீச்சல் பயிற்சிகளும் மாணவ செல்வங்களுக்கு வழங்கினால் நல்லது என எண்ணுகின்றேன். தயவு செய்து இந்த கருத்துக்களை சம்பந்தப்பட்டவர்கள் ஏற்றுக்கொண்டு இதற்கான வழிகளை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் புற்றுநோய் பிரிவு வைத்தியர் ஒருவர் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் 30 மில்லியன் ரூபாய் பெறுமதியிலான பணம் வைத்தியர் ஒருவரினால் வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரிக்கு தெரியாமலும் சுகாதார அமைச்சுக்கு அறிவிக்காமலும் தமது விருப்பத்திற்கு ஏற்றவாறு பயன்படுத்துகிறார். இது தொடர்பாக வைத்தியசாலை பணிப்பாளர் தேவநேசன் நேசையாவிடம் கேட்டால் தனக்கு எதுவும் தெரியாது என்கின்றார். மாகாண பணிப்பாளர் மருத்துவர் கேதீஸ்வரனை கேட்டால் அவரும் தெரியாது என்கின்றார். எனவே இது தொடர்பாக குறித்த வைத்தியருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்ய உள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
நான் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு போய்விட்டு அவசர அவசரமாக ஓடி வருகிறேன். என்னென்றால் இந்த ஊழல் விடயமாக கதைக்கோணும். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஆதார வைத்தியசாலையான தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே இப்போது கிட்டத்தட்ட 30 மில்லியன் பெறுமதியான பணம் ஒரு டாக்டர் எஸ், அவருடைய பேர் வந்து ஒரு ஒன்காலஜி கன்சல்டன்ட், பேர் சொல்லுவது அவ்வளவு நல்லதில்லை, தன்னுடைய சொந்த பணமாக அந்த வைத்திய அதிகாரிக்கு தெரியாமல் அந்த 30 மில்லியன் பெறுமதியான பணத்தை கேன்சர் வைத்தியசாலைக்கு கிருஷாந்தி டாக்டர் அந்த பணத்தை வந்து அவர் எடுத்து தன்னுடைய சொந்த பணமாக பாவித்து வடக்கு மாகாணத்திலே அவர் தன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வைத்தியசாலையை வந்து அவர்கள் தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நிர்வகிக்கிறார்கள். சுகாதார அமைச்சிலே அந்த எந்த அனுமதியும் பெறவில்லை. ஆனால் என்ன விடயம் என்றால் அதை டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் கதைக்கின்ற போது அதற்கு டிஃபமேஷன் வழக்குகளை போட்டுக் கொள்கிறார். ஆகவே இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே கிருஷாந்தி அம்மாவினுடைய தனிப்பட்ட அந்த பண கொடுக்கல் வாங்கல் அந்த வைத்தியர் தேவநேசன் அவர்களிடம் கேட்கின்ற போது அவர் சொல்லுகிறார் தனக்கு அது தெரியாது. வைத்தியர் கேதீஸ்வரன் சொல்லுகிறார் அதுக்கு மேலே இருக்கின்ற RDHS தனக்கு அது தெரியாது. ஆனால் மில்லியன் கணக்கான பணம் வந்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே பாவிக்கப்படுகிறது. மிகப்பெரிய ஊழல். அந்த ஊழல் தொடர்பாக நான் இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு போயிட்டு இன்று தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன்.
தம்மை வம்புக்கு இழுப்பதை சுமந்திரன் உடனடியாக நிறுத்த வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். தற்போது சமூக வலைதளங்களில் தனக்கு எதிராக கருத்துருவாக்கங்களுக்கு பின்னால் புதிய இளைஞர்களை தன்னுடன் ஈர்த்து கொள்ளவும் அரசியல் ரீதியாக தனக்கு வேண்டிய இலக்கை அடைவதற்காகவும் மேற்கொள்ளப்படும் முயற்சியை ஒரு புதிய பாணியாக காணலாம். இந்த முயற்சிக்காக முதல் நான் என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் தனது கருத்துக்களின் ஊடாக மற்றவர்களை தாக்கி தனது எதிர்ப்பாளிகளுக்கு எதிரான மனநிலையை வெள்ளையடிப்பு செய்யும் செயற்பாட்டை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம்.
2020ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகளை குறித்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று பேசுவதற்கு என்ன அவசியம் இருக்கிறது? 2020ஆம் ஆண்டு நிகழ்ந்த விடயங்களை 2025ஆம் ஆண்டில் உரைக்கும் போது சுமந்திரனை தோற்கடித்தால் எனக்கு அமைச்சு பதவி தரப்படும் என்ற தகவல் வெறும் ஊடகத்தின் அடிப்படையிலானது. இது கௌரவ சுமந்திரன் அவர்களின் கல்வி அறிவையும் பதவியின் நிலையையும் அரசியல் ஞானத்தையும் கேள்விக்குள்ளாக்குகிறது. வாக்கெண்ணும் நிலையங்களில் அன்றைய தினம் நிகழ்ந்த அசாதாரணமான சூழ்நிலைக்கு காரணம் சுமந்திரன் அவர்களே என்பதை மறுக்க இயலாது. மக்கள் தலைவர் என்பதை சூழ்நிலையை உணர்ந்து நடப்பவராக இருக்க வேண்டும். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு அதுபோல நடந்து கொள்ள தெரியவில்லை என்பது தெளிவாகிறது. மக்களின் தீர்ப்புக்கு மதிப்பளித்து அமைதியாக இருக்கும் எம்மை சுமந்திரன் தொடர்ந்தும் சாடுவது எங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துகிறது. அவர் மக்களின் தீர்ப்பை மதிக்க கற்றுக்கொள்வது அவசியம். கடந்த காலத்தில் தன்னை குறித்த மக்களின் விமர்சனங்களுக்கு பதிலாக மற்றவர்களை குறை கூறும் கீழ்த்தர அரசியலை அவர் நிறைவு செய்ய வேண்டும். மக்களின் தீர்ப்புக்கு அமையாவிட்டாலும் எம்மை வம்புக்கு இழுப்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும். உதவி செய்ய இயலாத நிலையில் இருந்தாலும் குறைந்தது தொந்தரவு செய்யாமல் இருப்பதே மக்கள் எதிர்பார்க்கும் பண்பாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு கடல் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தையும் கடல் வளத்தையும் பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்து பேரழிவை தடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டியதும் சட்டவிரோதமான இந்திய இழுவை மடி படகுகளின் தொழில் செயற்பாடுகள் காரணமாக எமது கடல் தொழிலாளர்களின் வாழ்வாதாரங்கள் கடல் வளமும் பாரியளவில் பாதிக்கப்பட்டு வருவதாக நீங்கள் நன்கு அறிவீர்கள். இத்தகைய செயற்பாடுகளை நிறுத்துவதற்கு நாமும் பல்வேறு முயற்சிகள் எடுத்திருந்தோம். அவை முழுமை பெறவில்லை. தற்போது மீனினங்களின் இனப்பெருகல் காலம் என்பதால் இந்திய கடல் தொழிலாளர்கள் தமது கடற்பரப்புக்குள் தொழில் நிமித்தம் வருவதில்லை. இது ஒவ்வொரு வருடமும் நிகழ்வதாகும். அந்த வகையில் இந்த வருடம் இக்காலகட்டம் கடந்த ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி தொடங்கி எதிர்வரும் 15ஆம் தேதி முடிவடைகிறது. இந்த காலகட்டம் முடிவடைந்த நிலையில், அதாவது எதிர்வருகின்ற 15ஆம் தேதிக்கு பின்னர் ஆயிரக்கணக்கிலான இந்திய இழுவை மடிப்பலகு படகுகள் இலங்கை கடற்பரப்புக்குள் நிச்சயம் வரும். எனவே இவ்விடயம் தொடர்பில் தாங்கள் அவதானம் செலுத்தி ஒரு பக்கத்தில் இது தொடர்பிலான ராஜதந்திர ரீதியிலான பேச்சுவார்த்தைகளை இந்திய அரசுடன் மேற்கொண்டும், மறுபக்கத்தில் இலங்கையின் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டும் இந்திய இழுவைமடி வலைப்படகுகளின் இலங்கை கடற்பரப்புக்குள்ளான செயற்பாடுகளை கட்டுப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று குறித்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். தேங்காய் சார்ந்த தொழில்களை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்ட அரசாங்கத்தின் மூலப்பொருட்கள் இறக்குமதி முயற்சியின் கீழ் இறக்குமதி செய்யப்பட்ட தேங்காய் பால் கப்பல் நாட்டை வந்தடைந்துள்ளது. குறைந்த தேங்காய் பால், தேங்காய் பால் பவுடர் மற்றும் துண்டுகளாக்கப்பட்ட தேங்காய் ஆகியவற்றை உள்ளடக்கிய இந்த தொகுதி 200 மில்லியன் தேங்காய்களுக்கு சமம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட மூலப்பொருட்கள் சுங்க அனுமதி மற்றும் ஆய்வுக்கு சோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளது. பெருந்தோட்டம் மற்றும் தொழில்துறை அமைச்சரங்களின் கூட்டு முன்மொழிவின் அடிப்படையில் அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த திட்டம் தேங்காய் பால் பவுடர் தொழிலில் மூலப்பொருள் பற்றாக்குறையை குறைக்கவும், உள்நாட்டு தேங்காய் விலைகளை குறைக்கவும், உள்ளூர் உற்பத்திகளை ஆதரிக்கவும் நோக்கமாக கொண்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் இந்தியாவில் புதிய கோவிட் வைரஸ் தொற்றுகளின் எண்ணிக்கை 4000 தாண்டியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த 24 மணி நேரத்தில் 5 கோவிட் இறப்புகள் பதிவாகியுள்ளன. மேலும் 4026 நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கேரளா இப்போது கோவிட் தொற்றின் புதிய திரிவில் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு பிறகு மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் டெல்லியில் அதிக எண்ணிக்கையிலான நோயாளர்களின் பதிவு உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் இந்தியாவில் 37 கோவிட் இறப்புகள் பதிவாகியுள்ளன. முன்னதாக மே 22 அன்று இந்தியாவில் 257 கோவிட் தொற்றாளர்கள் நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டனர். எனினும் மே 31 அன்று இந்த எண்ணிக்கை 3395 பின்னர் 4026 எண்ணிக்கையாகவும் உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் அறிவிக்கப்பட்ட பின்னர் மதுபான வரி சட்டத்தை மீறி புதிய மதுபான உரிமங்களை வழங்கி நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க மீது முன்னாள் நிதியமைச்சர் என்ற வகையில் தாக்கல் செய்த 2 மனுக்களை விசாரணை செய்ய உயர்நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஜூலை 26, 2024 முதல் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற செப்டம்பர் 24, 2024 வரை 2 மாதங்கால பகுதிக்குள் வழங்கப்பட்ட மதுபான உரிமங்கள் தொடர்பான தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு உயர்நீதிமன்றம் கலால் ஆணையாளர் நாயகத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த மனு இன்று ஜசந்த கோடகேடு, ஜனக் டி சில்வா மற்றும் கிந்த சமயவர்த்தன ஆகியோர் அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் கலால் ஆணையாளர் குணஸ்ரீ, மேலதிக கலால் ஆணையாளர் அரம்பலா, துணை ஆணையர்கள் வீரக்கொடி, ஜே வீர, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன, லஞ்ச ஊழல் ஆணை தலைவர் உள்ளிட்ட 39 பேர் குறித்த மனுவில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட 2024 ஜூலை 26 முதல் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற 2024 செப்டம்பர் 21 வரையில் கலால் சட்டத்தின் விதிகளை மீறி பிரதிவாதிகள் பல மதுபான சாலை உரிமங்களை வழங்கியுள்ளதாக மனுதாரர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி மனுதாரர்கள் மனுவை விசாரிக்கவும் அனுமதி கோரினர். இதற்காக முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்ட பின்னர் தொடர்புடைய உத்தரவை பிறப்பித்த உச்சநீதிமன்றம் மனுவை விசாரிக்க முடிவு செய்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் புதிய தலைவராக பொறியியலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை மின்சார சபையின் கடித தலைப்பின் கீழ் இந்த நியமனம் குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. உதயங்க கேமபால இலங்கை வலுசக்தி அமைச்சின் முன்னாள் செயலாளராக பணியாற்றியிருந்தார். இதேவேளை இலங்கை மின்சார சபையின் தலைவராக இதுவரையில் பணியாற்றி வந்த பொறியியலாளர் கலாநிதி சியாம்பலப்பிட்டியவின் பதவிக்காலம் கடந்த 27ஆம் தேதி நடைபெற்ற கூட்டத்தின் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் தலைவர் சியாம்பலப்பிட்டிய மே 11 அன்று இலங்கை மின்சார சபையின் தலைவர் பதவியிலிருந்து விலகியுள்ளார்.